கடவுளின் தேர்வு எப்போதும் சரியானது. தகுந்த வாழ்க்கை துணையை இன்னும் சந்திக்கவில்லை என்று உங்களிடம் ஒரு மனக்கசப்பு உண்டா? கண்டுபிடிக்க முடியாத அந்த நேரம் ஏமாற்றமாக இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான பாதைக்கு வழிகாட்ட உதவும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? மீனாட்சி புகழ்மிக்க குடும்பத்தில் வளர்ந்து உயர்ந்த கல்வியை முடித்தார். ஆனால் வளர்ந்த தருணங்களில் தன்னுடன் பொருந்தக்கூடிய இணையை அவள் சந்திக்கவில்லை. அதன் பலனாக மனம் வெறுத்தாலும் அவளது அழகான வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இழக்கலை கொண்டிருந்தாள். நேரங்கள் இழுக்கப்படும் போது சில முக்கியமான மனிதர்களை சந்திக்க முடிந்தது. ஒவ்வொரு சம்பவமும் அவள் புரிதலுக்கு புதிய வெளிச்சங்களைத் தந்தது. மனம் உடைந்த தருணங்கள் கடவுளின் பரிந்துரையை வெளிப்படுத்தி அவளது வாழ்க்கைக்கு புதிய நாள் பிறக்க நம்பிக்கை அளித்தன. கடவுளின் தேர்வு எப்போதும் சரியானது. உங்கள் வாழ்க்கை துணையை விட நீங்களே ஒரு நம்பிக்கையாக, மனவலிமையாக செறிவூட்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் சோதனைகள் உங்களுக்கான சரியான உதாரணத்தை காட்டுவது என்பதில் உறுதியாக இருங்கள். இந்த கதை உங்களை விறுவிறுப்புடன் வைக்கும் என்றால் உங்கள் கருத்துக்களை பண்ணுங்கள். மற்ற பெண்களுடன் இந்த நம்பிக்கையை பகிர்ந்து அவர்கள் கூட தங்களுக்கு கிடைக்கவிருக்கும் வாழ்க்கை துணைக்கு காத்து நம்பிக்கையுடன் இருப்பதில் உதவுங்கள்.